ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். செங்கநாளி எட்டிரைஞ்சும் சிங்கவேள் குன்றுடைய எங்களிச நெம்பிரானை இருந்தமிழ் நூற்புலவன் மங்கையாளன் மன்னு தொல்சேர் வண்டரை தார்கலியன் செங்கையாளன் செஞ்சொல் மாலை வல்லவர் தேதிலரே. சிவந்த கண்களையுடைய சிங்கங்கள் தமக்கு கிடைத்தவற்றை திருவடிகளிலே படையலாக வைத்து வணங்குகின்ற சிங்கவேள் குன்றில் கோயில் கொண்டுள்ள நம்முடைய தலைவனும் அருள் புரிபவனுமான பெருமானை குறித்து தமிழ்நூல் வல்லவராய் திருமங்கைக்கு அரசனாய் புகழுடையவராய் வள்ளலாய் இருக்கும் கலியனது இச்சொல் மாலையை கற்க வல்லவர்கள் தீமை இல்லாதவர்களாவர். ஓம் நமோ நாராயணாய.